வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். குரூப் டூவில் கேட்ட ஒரு ரீசனிங் கொஸ்டின் பார்த்தோம்னா, DANGER என்பது பத்து ஏழு இருபது பதிமூணு பதினொன்று இருபத்தி நாலு என குறிக்கப்பட்டிருந்தால் அதே குறியீட்டில் MACHINE என்பது MACHINE என்னும் சொல்லின் குறியீடு என்ன? அதாவது ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒரு மதிப்பு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இப்போ DANGER அப்படிங்கிறதுல D A N G E R, இந்த DANGER அப்படிங்கிறத டிக்கு என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்னா பத்து கொடுத்துருக்காங்க. ஏக்கு வேல்யூ வந்து ஏழு கொடுத்துருக்காங்க. எண்ணுக்கு வேல்யூ வந்து இருபது கொடுத்துருக்காங்க. ஜிக்கு வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பதிமூன்று கொடுத்துருக்காங்க. இக்கு வந்து பதினொன்று கொடுத்துருக்காங்க. ஆருக்கு வந்து இருபத்து நான்கு இருபத்தி நான்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இந்த டி அப்படிங்கிற வேல்யூ அப்படிங்கிறது நம்ம ஆல்பபெட்டிக் சீரீஸ்ல எத்தனாவது நம்பர் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கணும். டி அப்படிங்கிறது நான்காவது நம்பர், ஏ அப்படிங்கிறது ஒன்றாவது நம்பர், என் அப்படிங்கிறது பதினான்காவது நம்பர், ஜி அப்படிங்கிறது ஏழாவது நம்பர், இ அப்படிங்கிறது ஐந்தாவது நம்பர், ஆர் அப்படிங்கிறது பதினெட்டாவது நம்பர். ஓகேங்களா? ஏபிசிடி ஏபிசிடி அப்படிங்கிற நம்பர் கொடுத்துட்டு போனோம்னா ஆருக்கு வந்து பதினெட்டு. இதெல்லாம் நீங்க பார்த்தோன்னே சொல்லணும். அந்த அளவுக்கு ஏபிசிடி மட்டும் வரிசையாக மட்டும் நம்ம சொல்லாம, இப்ப எக்ஸ் அப்படிங்கிறது எத்தனாவது நம்பர் அப்படின்னு கேட்டாங்கன்னா இருபத்தி நாலு, ஆர் அப்படிங்கிறது என்னது பதினெட்டு, எஸ் அப்படிங்கிறது பத்தொன்பது, ஹச் அப்படிங்கிறது எத்தனை எட்டு, கே அப்படிங்கிறது பதினொன்று அப்படின்னா நீங்க வந்து பார்த்தோன்னே சொல்ல சொல்ற அளவுக்கு நீங்க வந்து அதை வந்து படிச்சுக்கணும். ஓகேங்களா? இப்ப நாலு இங்க டியோட வேல்யூ நாலு தான், ஆனா இங்க பத்து கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன டிஃபரெண்ட் என்ன ஆயிருக்கு? பிளஸ் டென்னை கூட்டினா சாரி பிளஸ் சிக்ஸை கூட்டினா அங்க பத்தாயிடுது, பிளஸ் சிக்ஸை கூட்டினா அங்க பத்தாயிடுது. அதே போல இங்க ஒண்ணு இங்க ஏழு, அப்ப பிளஸ் சிக்ஸ். அப்ப இங்கேயும் இதோட பிளஸ் சிக்ஸை கூட்டினா என்ன வருது? பதினாலு இருபது வருது. ஓகே, அடுத்து ஏழோட ஆறு கூட்டணும்னா பதிமூணு. அப்ப என்ன பண்ணிருக்காங்க? எல்லா நம்பருடைய வேல்யூல இருந்து அந்த ஆல்பபெட்டிக் நம்பர்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்க? பிளஸ் சிக்ஸை வந்து கூட்டிருக்காங்க. அப்ப அதே போல நம்ம மெஷினுக்கு பார்க்கணும். M A C H I N E மெஷினுக்கு M M அப்படிங்கிறது பதிமூன்றாவது லெட்டர், ஏ அப்படிங்கிறது ஒன்னு, சி அப்படிங்கிறது மூணாவது லெட்டர், ஹெச் அப்படிங்கிறது எட்டு, ஐ அப்படிங்கிறது ஒன்பதாவது லெட்டர், என் அப்படிங்கிறது பதினான்காவது லெட்டர், இ அப்படிங்கிறது அஞ்சு. அப்ப பதிமூணோட அஞ்சை கூட்டணும், சாரி ஆறை கூட்டணும் அப்படின்னா என்ன வருது? பதிமூணோட ஆறை கூட்டணும் அப்படின்னா பத்தொன்பது. பத்தொன்பதாவது லெட்டர் என்னது? பத்தொன்பதாவது லெட்டர் நமக்கு லெட்டர் தேவையில்ல, இங்க இது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பத்து எம்முக்கு பத்தொன்பது, பதிமூணோட ஆறை கூட்டணும். அடுத்து ஒன்னோட ஆறை கூட்டணும்னா ஏழு, மூணோட ஆறு கூட்டணும் அப்படின்னா ஒன்பது, எட்டோட ஆறை கூட்டணும் அப்படின்னா பதினான்கு, ஒன்பதோட ஆறை கூட்டணும் அப்படின்னா பதினஞ்சு, பதினான்கோட ஆறை கூட்டணும் அப்படின்னா இருபது, அஞ்சோட ஆறை கூட்டணும் அப்படின்னா பதினொன்று. அப்ப பத்தொன்பது ஏழு ஒன்பது பதினாலு பதினஞ்சு இருபது ஒன்று எங்க இருக்கு? ஆப்ஷன் டி தான் ஆன்சர். பத்தொன்பது ஏழு ஒன்பது பதினாலு பதினஞ்சு இருபது பதினொன்று. ஓகேங்களா? இந்த மாதிரி.